விவசாய பெருமக்களே, இது வந்து மாட்டு தீவன குச்சி. இது வந்து ஏர் ஓட்டி கட்டை ஓட்டிட்டு புல்லு புல்லாக வெட்டிட்டு தான் நடுவாங்க. ஆனால் இது ஆள் பற்றாக்குறையால் இது வந்து இது என்னால் முடியாத வேலையில் இப்போ நான் ஒரு ஐடியா பண்ணேன். முன்ன ஏர் ஓட்டிட்டு இப்போ பார்த்தீங்களா, அந்த கட்டைங்களில் போட்டு மண் போட்டு மூடிட்டு தண்ணி கட்டினாவே துளிர் பிடிச்சிக்கும். அதை விட இப்போ ஈரமாக இருக்கிறதால நான் என்ன செஞ்சேன், இந்த மாதிரி சேடை ஓட்டிட்டு ஜார் ஜாரியாக ஜார் ஜாரியாக போட்டு விட்டோம்னாக்கா அப்படியே துளிர் பிடிச்சிக்கும். அப்புறம் களை வெட்டும் போது மண் அப்படியே அணைச்சோம்னாக்கா நல்லா துளிர் பிடிச்சிக்குது. இது வந்து இதுதான் ஈஸியான இது. இது மாதிரி செஞ்சு நீங்கள் பயன். இப்போ நான் எப்படி போடுறேன் பாருங்க. இந்த பாரு, இது மாதிரி ஜார் ஜாரியாக ஜார் ஜாரியாக போட்டாக்கா அப்படியே துளிர் பிடிச்சிக்கும். அப்படியே துளிர் பிடிச்சிச்சினாக்கா இது மாதிரி போட்டோம்னாக்கா இது அந்த சுவாய்கள்லாம் உரிச்சிட்டு தான் போடணும். யார் அது பாட்டுக்கு வெளியே வருது. இது மாதிரி ஜார் ஜாரியாக போட்டோம்னாக்கா துளிர் அப்படியே பிடிச்சிக்குது. அப்படியே பிடிச்சிச்சினாக்கா அப்புறமா துளிர் வந்த வீட்டுக்கு நம்ம இந்த சென்டரில் அப்படியே மண் அப்படியே இந்த பக்கம் அந்த பக்கம் ஏற போட்டோம்னாக்கா அந்த செடிகளுக்கு ஆகிடுது. நமக்கு ஈஸியான வேலை இது. இது மாதிரி ஜார் ஜாரியாக போட்டு விட்டோம்னா தண்ணியிலே இது துளுத்துருக்கும். இது போட்டோம்னாக்கா தண்ணியிலே ஈரமாக இப்படி ஜார் ஜாரியாக போட்டோம்னாக்கா அதுங்களே ஆட்டோமேட்டிக்காக துளிர் பிடிச்சிக்கும். எல்லா துளிரும் கணுங்குள்ள வந்துடும். அப்புறம் நம்ம களை வெட்டி போட்டோம்னாக்கா இதாகிடும். விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு ஈஸியான வேலை இது. நீங்கள் விவசாயிகளுக்கெல்லாம் பார்த்து ஒரு விவசாயிக்கு ஆதரவு கொடுங்க.